ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ கப்பக்கிழங்கு வச்சு மசால் கிழங்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 2 பல் பூண்டு, கொஞ்சம் தேங்காய், 3-4 பச்சை மிளகா, சீரகம் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ கப்பக்கிழங்கை கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலையை நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை, 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு அதில் சேர்த்துட்டு ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் அலசி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச கப்பக்கிழங்க நல்லா இடிச்சுக்கலாம். அந்த மசாலையில் நல்லா கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போ இடித்த அந்த கப்பக்கிழங்க மசாலையில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதை ஏதாவது ஒரு குழம்புக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக.